எந்த உணவுகள் அதிகமானால் எந்த நோய் தோன்றும்? பழைய சோறு, கஞ்சி அதிகமானால் வாயு, வயிற்று பொருமல் ஏற்பட்டு கை கால் வலிக்கும். தேங்காய் அதிகமானால் சளி, பித்தம், வறட்டு இருமல் உண்டாகும். உப்பு அதிகமானால் எலும்பு உருக்கும், உயிர் விந்தை குறைக்கும். மிளகாய் அதிகமானால் வெப்பமுண்டாகும், சளி அதிகரிக்கும், விந்து கெடும். எலுமிச்சை அதிகமானால் பாண்டு நோய், இதயம் ஆகியவை பாதிக்கும். எள்ளு அதிகமானால் பித்தம், செரியாமை உண்டாகும். காபி அதிகமானால் கை நடுங்கும், பித்தம் அதிகமாகும், கண்ணெரியும், நெஞ்சு உலரும், ஆண்மை கெடும். டீ அதிகமானால் உடல் நடுங்கும், கை கால் வீக்கமாகும், காய்ச்சல், பசியின்மை, விந்து அழியும். வெங்காயம் அதிகமானால் தலைவலிக்கும், அறிவழிக்கும், சளி பெருகும். இஞ்சி அதிகமானால் மென்குரலும் இறுக்கமாகும். பூண்டு அதிகமானால் ரத்தம் கொதித்து பொங்கும், கரு அழிக்கும், குடல் எரிக்கும், ஆண் தன்மை இழக்கும். மிளகு உடம்பில் சக்தி இல்லாதவர்கள் அதிகம் உண்டால் வெப்பம் உண்டாகும். பாதாம் பருப்பு அதிகமானால் வாய் சுவை மாறும், பித்தம் அதிகமாகும், வயிறு மந்தமாகும். பலகாரம் அதிகமானால் வயிற்று வலி. மாங்காய் அதிகமானால் வயிறு கட்டும், சளி வளரும், இடுப்பு வலி வரும், பித்தம் அதிகமாகும். முற்றிய முருங்கை சாப்பிட வாயு, சளி உண்டாகும்.